நீண்ட கனவின் தொடர்ச்சியாகவே அண்ணாவுடன் சேர்ந்து திமுகவை தொடங்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம், நீதிக்கட்சி, திராவிடர் கழகம், திமுக என திராவிடம் பயணித்த பாதையில் அழகிரிசாமியால் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி. ஐந்து முறை முதல்வர். ஆனாலும் கட்சியா ஆட்சியா என்றால் தயக்கமில்லாமல் சொல்லுவார், கட்சிதான் என் உயிரென்று. எழுபது ஆண்டுகளுக்கும் மேலான அவரது வாழ்வும் பணிகளும் அரசியல், கலை, இலக்கியம் என பன்முகத் திறமையால் விரிந்து பரந்திருக்கிறது. நீதிக்கட்சி தலைவர்களின் கனவுகளை வெகுசன இயக்கமாக்கியவர் பெரியார். அதற்கு அரசியல் வடிவம் கொடுத்தவர் அண்ணா. அண்ணா மறைந்த இரண்டே ஆண்டுகளில் திராவிட சித்தாந்தத்தை கொண்ட ஆட்சி முறையே இனி தமிழ்நாட்டு ஆட்சியியல் என அழிக்க முடியாமல் எழுதிச் சென்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஐந்து முறை முதல்வராக இருந்து அவர் ஆற்றிய பணிகள் அனைத்துமே திராவிட சிந்தனை மரபையொட்டிதான் இருந்தது. தமிழ்நாட்டு மக்களால் கலைஞர் நேசிக்கப்பட அடிப்படையாக இருப்பது ஆட்சி மட்டுமல்ல, அவரது எழுத்தும் பேச்சும். மானுடத்தின் மீது அவர் கொண்டிருந்த பற்றும் காதலும் அவரது எழுத்தில் வெளிப்பட்டது. திமுக தொடங்கப்பட்டவுடன் ஆட்சியை பிடித்துவிடவில்லை. தேர்தல் அரசியலுக்கு வருவதும் திமுகவின் நோக்கமல்ல. திமுக தொடங்கப்பட்ட பின்னர் அது அடைந்த வெற்றியை விட தோல்வியை அண்ணாவும் கலைஞரும் பயன்படுத்தி கொண்ட விதமே பிரமிப்பாக இருக்கும்.
சுதந்திர இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுனா கூட, பட் இதுக்கு வந்து இந்திய நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பிருந்தே இதுக்கான லெகசி இருக்குது. ஏன்னா நீதி கட்சி காலகட்டத்திலிருந்து சொல்லப்படுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. ஒரு அரசியல் தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாற்பத்தொன்பதில் தொடங்கினா கூட இதற்கு முன்னாடியே வந்து பாரம்பரியம் மிக்க ஒரு பின்புலம் கொண்ட ஒரு மக்கள் இயக்கமாக, சமுதாய இயக்கமாக பணி பணியாற்றி வந்துச்சு. ஆனால் நாடு விடுதலை பெற்ற பிறகு திமுகவுக்கான அந்த தேவை, அந்த பாப்புலாரிட்டி, டிஎம்கே வந்து ஒரு வெகுஜன மக்கள் கட்சியாக மாறுவதற்கு காரணம் வந்து பல காரணங்கள் இருக்குது. அது முக்கியமான காரணம் என்னென்னா, விடுதலை பெறும்போது கட்சியை தொடங்கின காலகட்டத்தில் பேரறிஞர் அண்ணாவுக்கு வயசு நாற்பது, கலைஞருக்கு வயது வந்து இருபத்தஞ்சு தான். ஒரு இளைஞர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு புரட்சிகரமான ஒரு தேர்தல் அரசு களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டது. இது காலப்போக்கில் விடுதலை பெற்ற பிறகு இந்திய நாடு காங்கிரஸ் வந்து சுதந்திரம் பெற்ற கட்சி அப்படி இருக்கும்போது, ஆனால் அதை எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் தான் இருந்துச்சு. அன்னைக்கு ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து டெல்லியின் குரலாக தான் இருந்தாரே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ் மக்களின் பக்கம் அவங்க நிற்கலை, பல்வேறு கோட்பாடுகள் நிலைப்பாடுகளில். அப்போ மக்களுக்கு வந்து voice of the common man, அப்போ மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடியவங்க யார் அப்படின்னு போது அன்னைக்கு திமுக ஒரு முக்கியமான ஒரு கட்சியாக பார்க்கப்பட்டது. காங்கிரஸ் இயக்கத்திலலாம் வந்து மின்னா மிட்டா மிராஸ்தார்கள், ஜமீன்தார்கள், பெரிய தலைவர்கள் மட்டும்தான் அவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. ஒரு தேர்தல் வந்தால் கூட வந்து அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் ஊருக்குள்ளே வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல நின்று மக்களெல்லாம் ஒன்று திரட்டி பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் திமுக வந்து பட்டி தொட்டிகள்லாம் குக்கிராமங்களில் தெரு தெருவா வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் செய்து எங்கே பார்த்தாலும் இந்த திராவிட குரல் தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிலாம் வந்து ஒலிக்க தொடங்கியது. என்னுடைய பிரச்சனையை பேசுது இந்த கட்சி, எனக்காக இந்த கட்சி வந்து நிற்குது, இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிய வச்சுது. பார்ப்பனர்களுக்காக மட்டுமே வந்து அரசு வேலைவாய்ப்புகள் இருந்த இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி பேசின ஒரு கட்சி, என்னுடைய வழியை பேசக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு வரும்போது மக்கள் மத்தியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாப்புலாரிட்டி அதிகமாச்சு. ஒரு பிரச்சனையாக ஆளுகிற காங்கிரஸ்காரங்க மட்டும்தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, அரசு அலுவலகங்களுக்கு போகிறது, அப்படி இருந்த நிலைமையெல்லாம் மாறி திமுக காரங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கட்சியினுடைய தொண்டர்களுக்காக பொதுமக்களுக்காக பேசக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் போது இது வந்து ஒரு மக்கள் கட்சியாக உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் குறிப்பாக வந்து இது இன்னும் பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கு டிஎம்கே ஒரு பார்ட்டி, அது மக்களுக்கான பார்ட்டி அப்படிங்கிற போது மும்முனை போராட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு போராட்டம்னு திமுகவுக்கு சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது குலக்கல்வி திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்போது எந்த தொழிலை தந்தை செய்கிறாரோ அந்த தொழிலை தான் செய்யணும், பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு மத்தியானத்துக்கு மேலே முடி திருத்தணும், பையனாக இருந்தால் தான் முடி திருத்தணும், அல்லது வந்து கூலி வேலை விவசாய கூலி வேலை செய்யறவுடைய பையனாக இருந்தால் விவசாயத்தில் போய் கூலி வேலை செய்யணும். இந்த நிலைமையை வந்து ராஜாஜி நடைமுறைப்படுத்துறதை வந்து திமுக பயங்கரமாக வந்து வாய்ஸ் ஃபாரஸாக வந்து இதை எதிர்த்துச்சு. இதையெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து ஒரு பிடிப்பை ஒரு நம்பிக்கை உருவாக்குச்சு. ஸோ குலக்கல்வி திட்டத்துக்கு அப்படின்னா என்ன, அது என்ன தவறு, அதனால் தலைமுறைகளுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி உரிமை எப்படி மறுக்கப்படும், இதெல்லாம் பட்டி தொட்டிகள்லாம் பேசும்போது மக்களுக்கு இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. அது இல்லாமல் தமிழ் உணர்வு என்பது இயற்கையாகவே வந்து தமிழ்நாட்டுக்கு இதை வித்திட்டது வந்து டிராவிடியன் பார்ட்டிஸ்.
அப்போ அந்த காலகட்டத்தில் பண்டித ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணிட்டார், தமிழர்களை பார்த்து நான்சென்ஸ் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். ஸோ அதை வந்து திமுக வந்து மக்கள் மத்தியில் சொல்லும்போது சுயமரியாதை க இயக்கம் கொண்ட ஒரு கட்சி, சுயமரியாதை இயக்கமாக உருவாயினு தான் திமுகன்ற பரிணாமம் வந்தது. அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது கள்ளக்குடி போராட்டம் மிகப்பெரிய போராட்டம் கலைஞருக்கு. ஒரு வெளிநாட்டவர் ஒரு கம்பெனியை, சிமெண்ட் கம்பெனியை வந்து தொடங்குறாரு, அதுக்காக வந்து அந்த ஊரோட பேரை டால்மியாபுரமாக மாற்றணும் அப்படின்னும் போது அந்த ஊரோட பேர் மாற்றங்கிறது மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை. ஸோ இது மாதிரி மக்களை தொடக்கூடிய பிரச்சனைகளை வந்து திமுக கையில் எடுத்து போராடின காரணத்தினால தான் அந்த மும்முனை போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் உருவாகி பல்வேறு காலகட்டங்களில் இது வந்து மக்களுக்கான ஒரு கட்சி. ஸோ தேசிய கட்சியை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை. அது விடுதலை பெற்ற கட்சியாக இருந்தாலும் கூட, ஆனால் நம்மளுடைய விடுதலைக்கோ நம்மளுடைய உரிமைக்கோ வந்து குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ திமுக நமக்காக பேசுது அப்படின்னு தான் திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டியும், திமுக மக்கள் மத்தியில் ஒரு தேவையும், திமுகவினுடைய நெசசிட்டி மக்களுக்கு உருவாச்சு.
நீதிக் கட்சியின் முழுமையான அரசியல் இயக்கம் என்று ஒன்றை நாம் சொல்வோம் என்றால் அது திராவிட முன்னேற்றக் கழகம்தான். திராவிடர் கழகம் சாமானியர்களின் சீர்திருத்த இயக்கம், திமுக சாமானியர்களின் அரசியல் அதிகாரம் பெறுவதற்கான இயக்கம்.
அண்ணாட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குணம் என்னவென்று சொன்னால் ஜனநாயகபூர்வமான குணம். தன்னுடைய தம்பிகளை எல்லாம் வந்து எப்படியெல்லாம் பலபட பாராட்டியவர்களை ஒவ்வொருத்தரும் எப்படிலாம் பேசுவாங்கிறத அவருடைய பேச்சுக்களை ரசித்து அதில் வேண்டப்பட்ட திருத்தங்களை அவர்களிடம் அளித்து அதன் மூலமாக இப்படி பேசுங்க, இந்த இதை பேசுங்க, இந்த புத்தகத்தை படி தம்பி என்று சொல்லி அவர்களை வளர்த்தெடுத்தல அண்ணா அவருக்கு நிகர் அண்ணா தான். பாவு சண்முகத்தின் பேச்சிலே பண்பு இருக்கிறது. நாவலர் பேசுகிறார் என்று சொன்னால் நற்றிணையும் குறுந்தொகையும் நல்ல நல்ல தமிழ் இலக்கியங்களும் நடமாடுகின்றது. அன்பழகன் பேச்சிலோ காரமும் இருக்கிறது, சூடும் இருக்கிறது, சுவையும் இருக்கிறது. தம்பி சம்பத் பேசக்கூடிய பேச்சிலே சத்து மிக அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் கூட இன்னும் கொஞ்சம் நகைச்சுவை கலந்து பேசினால் நன்றாக இருக்கும். அண்ணா அவர் ஒவ்வொருத்தரையும் விமர்சனம் செஞ்சு அவங்கள தட்டி கொடுத்து தூக்கி கொடுத்து அதில் ஒவ்வொருத்தரையும் வந்து சொல்ல சத்தியமுனி சத்தியவாணி முத்து அவர்கள் பேச்சில் வந்து காரம் அதிகம், அதே சமயத்தில் சத்தும் அதிகம். என்ன ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தருடைய பேச்சை வந்து ரசித்து அதை வந்து அவங்கள வந்து தட்டி கொடுத்து பாராட்டக்கூடிய அந்த ஜனநாயகத்தன்மை அண்ணாகிட்ட இருக்குது. இதுதான் வந்து அண்ணாவுடைய முழுமையானது. இந்த ஐம்பத் நாற்பத்தொன்பதுலேருந்து அறுபத்தி ஏழு வரை பதினெட்டு ஆண்டுகளிலே நான்கு தேர்தல்களை சந்தித்த திமுக முதல் தேர்தலில் போட்டி போடவில்லை. ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டில் போட்டி போட்டு இடங்களை அதிகப்படுத்தினார்கள். அறுபத்தி ஏழில் மீண்டும் ஆட்சிக்கே வந்து விட்டார்கள். ஆட்சிக்கே வந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய உழைப்பு கிளைக்கழக ரீதியாக அமைப்பு என்பதை ஒரு சாதாரணமான அமைப்பாக இல்லாமல் கிளைக்கழக ரீதியான அமைப்பாக கொண்டு வந்து அதை வந்து ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி இருக்கக்கூடிய திமுக என்று சொன்னால் அதுக்கான நாற்றங்காலை மிக பலமாக இட்டவர் வந்து பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் அப்போது இருக்கக்கூடிய திராவிட இயக்க தலைவர். அதனால தான் இன்றைக்கும் வந்து திமுகவை எத்தனை முறை வந்து நீங்கள் வந்து கட்சி பிளவுபட்டாலும், எத்தனை முறை வந்து கட்சியில் வந்து சோதனைகள் ஏற்பட்டாலும், அதற்கு மேல் வந்து மிசா தடா பொடா என்று எத்தனையெல்லாம் பிரயோகித்தாலும் கூட அப்படியே இருப்ப ஆலமரம் போல் நீண்டிருக்கக்கூடியது வளர்ந்திருக்கக்கூடியதற்கு காரணம் இவர்கள் போட்டக்கூடிய அந்த ஆழமான அடித்தளம் என்பதை தெளிவாக விளக்கலாம்.
திமுக தொடங்கப்பட்டு ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னர் முதன் முதலாக சென்னையை கைப்பற்றியது. கிராமங்களின் நகரத்தன்மையை அதிகரித்து அதிகாரங்களையும் கட்டமைப்பையும் கிராமங்களை நோக்கி விஸ்தரித்தது திராவிட முன்னேற்றக் கழகம். தேர்தல் அரசியல் கட்சியான திமுகவை வெற்றியை நோக்கி திருப்பி அதை சென்னையில் இருந்து தொடங்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். சென்னை பெருநகரம் இன்று வரை திமுகவின் கோட்டையாக இருக்க காரணமே கலைஞர்தான்.
நிச்சயமாக தந்தை பெரியார் வந்து ஏன் கிராமங்களில் வந்து அதை வந்து இன்னும் நகரமயமாக்கணும்? நீங்கள் வந்து பெரியாருடைய பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் என்ன நடந்தது, வெளிநாடுகள் என்ன நடந்தது, அன்றைக்கி தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் அத்தகைய தரவுகளெல்லாம் வந்து சாதாரண பட்டி தொட்டிகளை தந்தை பெரியார் வந்து மேடைகளில் பேசக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு தலைவராக. அப்போ ஏன் கிராமங்கள் எப்படி இருக்குன்னா, அப்போ ஜாதிய கட்டமைப்பு இருக்குது. அப்போ ஜாதிய கட்டமைப்பு உடையணும்னா அப்போ வந்து கல்வி அறிவு வரணும். இப்போ கல்வி அறிவு வரும்போது அவன் வந்து சிந்திக்க தோணுவான், நகரமயமாக்கப்படும். நகர நகரமயமாக்கப்படும் போது வேலை வாய்ப்புகள் எல்லாம் வரும்போது அங்கே ஜாதி மறந்துடும், அங்கே வந்து பொருளாதார ஒரு மேம்பாடு ஏற்படும். அப்போ வந்து எல்லோரும் சமம்ங்கிற ஒரு நிலைமை வந்து ஒரு ஆர்கானிக்காக உருவாக்கணுன்ற நோக்கத்தோடு தான் தந்தை பெரியார் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது தேர்தல் அப்படின்னு ஒரு முடிவுக்கு திமுக வந்த பிறகு முதன் முதல்ல சட்டமன்றத்தில் நின்று பதினைந்து இடங்களை பெற்று பிறகு ஐம்பது இடங்களை பெற்று அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி சென்னை மாநகராட்சிக்கான ஒரு தேர்தல் ஒன்று வருது. அப்போ சென்னை மாநகராட்சி வந்து நூறு வார்டுகள் கொண்ட ஒரு ஒரு சென்னை மாநகராட்சி ஒரு எல்லை அந்த அளவுக்கு தான் இருந்தது. இன்றைக்கி இரநூறு வார்டுகள் இருக்குது, அன்றைக்கி நூறு வார்டுகள் இருக்குது. அப்போ பேரறிஞர் அண்ணா ஒரு முடிவு எடுக்கிறார், நமக்கு வந்து இந்த தேர்தலில் நம்ம போட்டியிட வேண்டாம், நமக்கான வேட்பாளர் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அப்போது கலைஞர் அந்த இடத்துல ஒரு ரோலை லீட் பண்ணுறாங்க. கலைஞர் வந்து அண்ணாட்ட வந்து இல்லைன்னா இதை நம்ம அந்த மாதிரி விட்டுடக்கூடாது, நாம் வந்து தேர்தலில் நிற்கணும், நம்ம வந்து சென்னை மாநகராட்சி தேர்தலில் வந்து நம்ம நின்னமா தான் நமக்கு தோழர்களுக்கான ஒரு பலம் ஏற்படும் அப்படின்றத வந்து அண்ணாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரி, அண்ணா வந்து பொறுப்பை கலைஞர்கிட்டே ஒப்படைக்கிறாரு. அப்போ நூறு இடத்துலையும் கேண்டிடேட் போடணுமா, கொஞ்சமாக சுருக்கி போடுவோமே, பாதி போடுவோமே அப்படின்ற வேரியஸ் டிஸ்கஷன் வந்தபோது கலைஞர் துணிச்சலாக தொண்ணூறு கேண்டிடேட் நிப்பாட்டுறார். தொண்ணூறு கேண்டிடேட்டில் வந்து நாற்பத்தஞ்சு கேண்டிடேட் டிஎம்கே கேண்டிடேட் ஜெயிச்சிடுறாங்க. காங்கிரஸ் முப்பத்தாறு கேண்டிடேட் தான் ஜெயிக்கிறாங்க. பட் பெரும்பான்மை கிடைக்கல. யார் வந்து மாநகராட்சியினுடைய மேயராக உருவாகுன்றதுக்கான அந்த போதுமான பெரும்பான்மை இல்லாதனால அப்போ கலைஞர் வந்து கம்யூனிஸ்டோட பேசி பிறகு ஒரு கூட்டணியாக முதல்ல முதல்ல வந்து அரசுங்கிறவர் ஆப்போ அரசுங்கிறவரை வந்து சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக கலைஞர் வந்து கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்போது கலைஞருக்கு வந்து அண்ணா பிரச்சாரத்துக்கு வரல, கலைஞர் போகிற போகிறாங்க. கலைஞரோட வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் மதியழகன், கவிஞர் கண்ணதாசன் போன்ற தலைவர்கள்லாம் போகும்போது அப்போது அதுக்கு நிதி திரட்டுறதுக்கு முன்கூட்டியே வந்து வேலைகளை ஆரம்பிக்கும் போது அப்போது கலைஞர் வந்து அதுக்கு ஒரு பதினோரு லட்சம் ரூபாய் நிதி திரட்டி கொடுக்குறாரு. தேர்தலில் வெற்றி பெறறோம். இது பிற்காலத்தில் கலைஞரை வந்து தலைவர் வந்து அண்ணா பேரறிஞர் அண்ணா வந்து மிஸ்டர் பதினோரு லட்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கலைஞருக்கு மிகப்பெரிய ஒரு புகழையும் பெருமையும் தன்னுடைய அரசியல் மதிநுட்பத்தை வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து சென்னை மாநகராட்சியினுடைய தேர்தல் இருந்துச்சு. அன்னைக்கு கலைஞர் போட்ட அந்த அஸ்திவாரம் தான் இன்னைக்கு வரைக்கும் சென்னை மாநகராட்சி வந்து திமுகவுடைய கோட்டையாக இருக்குது. எம்ஜிஆர் பதிமூணு ஆண்டு காலம் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்திருக்கலாம், ஆனால் சென்னையின் கோட்டை திமுகவாக தான் இருந்தது, இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அதுக்கு காரணம் கலைஞருடைய அஸ்திவாரம் தான்.
இந்தியாவில் தொடங்கப்பட்டு முதன் முதலில் ஆட்சியை பிடித்த மாநில கட்சி திமுக தான். திமுக தொடங்கப்பட்ட அதே காலகட்டத்தில் தொடங்கிய பல கட்சிகள் இன்று காணாமல் போய்விட்டது. முத்தமிழறிஞர் கலைஞரின் வலிமை மிக்க தலைமையே ஆறாவது முறையாக திமுக ஆட்சியை பிடிக்க காரணம்.
அந்த நல்ல தலைமை இருந்த காரணத்தினால்தான் இந்த கட்சி இன்று வரை காப்பாற்றப்பட்டு இன்றைக்கு அநேகமாக இந்தியாவிலேயே முதல் மாநில கட்சியாக ஒன்று இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். நாற்பத்தி ஒன்பதிலே சுதந்திரமடைந்து கிடைத்த இரண்டாவது ஆண்டிலிருந்து இரண்டாவது ஆண்டிலேயே தொடங்கப்பட்ட ஒரு கட்சி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை தொட்டு நிற்கிறது. இன்னும் இந்த இது போன்ற இந்த காலகட்டங்களிலே எழுபத்தி ஐந்து ஆண்டு காலகட்டத்திலே இந்தியாவிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் தோன்றி அவையெல்லாம் மறைந்து விட்டன. எங்கே இருக்கிறது என்றே தெரியாது. இந்த பாஜகவாகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் இரண்டு பெரும் தேசிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மூன்று தேசிய கட்சிகள் இருந்தன. அதில் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக நிற்கிறது. பாஜக பல கட்சிகளோடு சேர்ந்தும் பிரிந்து ஜனதா கட்சியோடு இணைந்தார்கள், பிறகு வெளியே வந்தார்கள். பாரதிய ஜனசங்கமாக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி என்று மாறி இன்றைக்கு இருக்கிறது. காங்கிரஸை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இந்திரா காங்கிரஸ் இருந்தது, பழைய காங்கிரஸ் இருந்தது. பல்வேறு பிரிவினர் காங்கிரஸிலிருந்து பிரிந்து போய் சோசியலிஸ்ட் கட்சிகளை எல்லாம் தொடங்கினார்கள். இப்படி பல நிலை இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இதிலிருந்து மிகப்பெரிய பிளவுகள் ஏற்பட்டாலும் தொடர்ந்து களத்திலே ஒரு முன்னணி கட்சியாக நிற்பதற்கு காரணமே ஒரு வலிமையான தலைவரை நாங்கள் பெற்றிருந்தோம் என்ற காரணம்தான் எனக்கு தெரிகிறது. அந்த தலைவரால் இந்த தொண்டர்களை எல்லாம் எந்த சூழ்நிலையும் சந்தித்து அந்த சூழ்நிலையின் காரணமாக சோர்ந்து விடாமல் துடிப்போடு செயல்பட்டு தங்கள் பணியை, மக்கள் பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கிய ஒரு தலைவர் இருந்தார் என்ற காரணத்தினாலே தான் இந்த கட்சி இன்னும் நீடித்திருக்கிறது. பல நேரங்களிலே தலைவர்கள் பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தாறு மிசா காலத்திலே பலர் கைது செய்யப்பட்டார்கள். அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்திலே பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தலைவர் கலைஞர் அவர்களெல்லாம் பாளையங்கோட்டை சிறையிலே வைத்திருந்தார்கள். ஐம்பத்தி ரெண்டிலே இங்கே நம்முடைய ஊருக்கு ஒரு வடவரின் பெயரை வைப்பது என்ன நியாயம் என்று கேள்வி கேட்டு அதற்காக ஒரு போராட்டத்தை நடத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அண்ணா அவர்கள் இருந்த காலத்தில் அண்ணா ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தும் பொழுது கள்ளக்குடி என்ற பெயரை டால்மியாபுரம் என்று ஒரு வடநாட்டு முதலாளியின் பெயரை நீ எப்படி வைக்கலாம் என்று சொல்லி கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறை சென்றவர் தலைவர் கலைஞர். தான் கைதாகவில்லை, அந்த டால்மியாபுரம் என்கிற அந்த பலகையின் பெயர் பலகையின் மீது கள்ளக்குடி என்ற அந்த காகிதத்தை ஒட்டி அதை காவல்துறையினர் கிழித்து விட்டார்கள். மறுபடியும் ஒட்டினால் மறுபடியும் கிழித்து விட்டார்கள். இந்த போராட்டம் சரியாக வெற்றி பெற்ற போராட்டமாக அமைய வேண்டுமானால் என்ன செய்வது என்று ரயில் தண்டவாளத்திலே தலை வைத்து படுத்து கைதாகி சிறையிலே இருந்தவர். எனவே தொண்டர்கள் இப்போ ஒரு தன்னுடைய கொள்கைக்காக எவ்வளவு வலிமையாக போராட வேண்டும் என்று உணர்த்தியவர்கள் முன்னணி தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எனவேதான் இந்த இயக்கம் இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும். இந்த சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்ளும் வலிமையை தொண்டர்களுக்கு வழங்கியதில் தலைவர்கள் முன்னிருந்து அந்த போராட்ட களத்தில் நின்றால்தான் தொண்டர்களும் வருவார்கள். தொண்டர்களை அனுப்பிவிட்டு தலைவர்கள் பின்னாலே உட்கார்ந்திருந்தால் இந்த இயக்கம் இருந்து இல்லாமலே போயிருந்திருக்கும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக நீண்ட காலம் கட்சியை வழிநடத்தியவர் கலைஞர். மிசாக்கால கொடுமைகள் மிசாக்கால கொடுமைகள், ராஜீவ்காந்தி மரணம், இரண்டு மாபெரும் பிளவுகள் என கட்சி எதிர்கொண்ட எல்லா நெருக்கடிகளிலும் கட்சியை பிரமிக்கத்தக்க அளவு காப்பாற்றியவர்.
இல்லை, கலைஞர் வந்து அவருடைய தலைமை மட்டுமல்ல, அவர் அவருடைய அணுகுமுறை, தொண்டர்களிடம் இருக்கக்கூடிய அணுகுமுறை, வெளிப்படையான அணுகுமுறை, அதில் கூட சாதாரணமான அணுகுமுறையில் வெளிப்படையான அணுகுமுறை அவர் வந்து பெரிய அளவில் வந்து முன்னுக்கு கொண்டு வந்தது. நீங்கள் வந்து கலைஞர் தலைமையேற்றதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பிளவுகளை வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க. கலைஞர் உயிரோடு இருக்கும்போது, அவருக்கு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் முடிஞ்சு அதுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒரு பிளவு வந்தது. சம்பத் அவர்கள் வந்து கட்சி விட்டு போகிறார். ஈவி கே சம்பத் அவர்கள் வந்து கட்சி விட்டு போகும்போது ஏற்பட்ட அந்த பிளவு இவரை மையமாக வைத்து தான் வந்தது.
ஆனால் அந்த பிளவு பல இடங்களில் வந்து பரவா வண்ணம் காத்து நின்று கட்சியை காப்பாற்றியது கலைஞர் அவர்கள் தான். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் தான் வந்து கட்சி வந்து பெரிய அளவில் வந்து க கட்டுப்பாடாக இருந்து காட்டினார். அவர் சொன்னார், அப்போ அந்த கட்சி பிளகும்போது குட்டி காங்கிரஸ்னார். தமிழ் தேசிய கட்சி என்று ஒரு கட்சி தொடங்கி நடத்தும்போது டாக்டர் கலைஞர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார். ரொம்ப அவர் வருவதை முன்கூட்டியே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் டாக்டர் கலைஞர். ஒரு குட்டி காங்கிரஸ் அப்படின்னார். காங்க சேரணி அரங்கத்தில் கூட்டம் நடக்குது, தமிழ் தேசிய கட்சி கூட்டம். சம்பத் நடத்துகிறார், சிவாஜி கணேசன் கலந்துக்கிறார், கொண்டகுடிகளார் கலந்துக்கிறார், பெரியார் கலந்துக்கிறார், எல்லாம் கலந்துட்டு அந்த கூட்டத்தை பண்ணுறாங்க. குட்டி காங்கிரஸுடைய கூட்டம் நடக்குது. கொஞ்ச நாள் அவங்க காங்கிரஸில் போய் சேர்ந்துருவாங்க. அதே போல் தான் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்க முடியுது, காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டாங்க. அறுபத்தொன்பதில் தலைவராக வந்ததுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பிளவுகள், அதில் வந்து பிளவுகளை விட அடக்குமுறைகள் வந்து மத்திய ஆட்சியுடைய அடக்குமுறைகள், அது மாநில சர்க்காருடைய அடக்குமுறைகள் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்கொண்ட தலைவர் வந்து கலைஞர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து எம்ஜிஆர் பிரிஞ்சு போகிறார். இந்த எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தான் சோதனையான காலகட்டம் வருகிறது. இந்த சோதனையான காலகட்டம் வந்து அப்போ எழுபத்தி ஐந்தில் தான் இந்திரா அம்மையார் வந்து எமர்ஜென்சி கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எமர்ஜென்சி. எமர்ஜென்சி முழு மூச்சாக தலை தலைவர் கலைஞர் வந்து எதிர்க்கிறார். எமர்ஜென்சி பிறப்பித்த உடனே உடனே வந்து கூட்டம் சீரணி அரங்கத்தில் கூட்டம் போட்டு நாங்கள் அந்த எமர்ஜென்சி வந்து கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு நெஞ்சுறுதி வேறு யாருக்குமே இல்லை. எவ்வளோ பெரிய போராட்டங்கள், அது எதிர்ப்புகள் கட்சிக்கு எதிராக இருக்கலாம், அவருக்குடைய தனிப்பட்ட முறையில் வந்து அவரை எதிர்த்து பேசுவது, அதையெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கலைஞர் அவர்கள் வந்து தூக்கி போட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருக்கு கட்சியின் கொள்கை மேல், கட்சியினுடைய லட்சியத்தின் மேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பற்று தான் வந்து அந்த மாதிரி அவர் வந்து பண்ண வச்சது. அதுதான் நான் வந்து நான் நான் பார்த்த கலைஞர் என்று சொன்னால் அவர் மேல் அவர் கட்சியின் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த பற்று, அந்த உறுதி, கொள்கை மேல் இருக்கக்கூடிய அந்த பற்று, அதை பரவ செய்ய வேண்டும் என்பதில் இருக்கக்கூடிய தனியாத தாகம் கலைஞர் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது. ஆக எவ்வளோ பெரிய நெருக்கடிகள் வந்தாலும், நீங்கள் இதை விட பெரிய நெருக்கடி கொடுத்திருந்தாலும் அதை பற்றி சமாளித்து அனாவசியமாக தூக்கி போட்டு மீண்டும் கட்சி நிறுத்துவார்.
முதன் முதலாக ஆட்சியை பிடித்த மாநில கட்சியான திமுகவை தடை செய்வதற்கான முயற்சிகள் பலமுறை மேற்கொள்ளப்பட்டன. சின்னம், கட்சி இரண்டையும் நெருக்கடியான காலகட்டத்தில் காப்பாற்றியவர் கலைஞர்.
திமுகவை தடை செய்வதற்கு அண்ணா இருக்கும்போதே இதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. எப்படின்னா வந்து திராவிட நாடு அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பேரறிஞர் அண்ணா முன்னிறுத்தி பேசிய அல்லது போராடிய ஒரு காலகட்டம். அப்போ பேரறிஞர் அண்ணாவே வந்து சீனா இந்தியாவுக்கு எதிராக ஒரு போர் தொடுக்கும்போது அப்போ வந்து திராவிட நாடு கோரிக்கையை வந்து கைவிட்டதுக்கு காரணம்னா நாட்டினுடைய ஜனநாயகத்தன்மையும் சரி பாதுகாப்பு தன்மையும் சரி நம்ம வந்து கைவிட்டுடக்கூடாது. வீடு இருந்தால் தான் நம்ம ஓட மாற்ற முடியும், நாடு இருந்தால் தான் நம்ம கட்சியை நடத்த முடியும். அதனால் வந்து இன்றைக்கி இந்தியாவுடைய பாதுகாப்பு முக்கியமாக, நம்மளுடைய திராவிட நாடு முக்கியமான இந்தியாவுடைய பாதுகாப்பு முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி அண்ணா அன்னைக்கு கைவிட்டார். அது எல்லாருமே கொண்டு விமர்சனம் பண்ணாங்க, கட்சியை தடை செஞ்சிட போது அப்படின்றதுக்காக அண்ணா கைவிட்டார். அண்ணா கைவிட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் ஒன்றிய அரசு மத்திய அரசு அன்னைக்கு இருந்த நேரு தலைமையிலான அரசு வந்து அதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. ஸோ அது வந்து தடை செய்திருவாங்க அப்படின்னு பயந்து அண்ணா வந்து கொள்கையிலேருந்து வித்ரா பண்ணிட்டாருன்ற வாதம் வந்து பொய். அதே மாதிரி விடுதலை புலிகள் இஷ்யூவில் வந்து பிரதமராக இருந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு, அந்த அசாசினேஷனுக்கு பிறகு, அந்த படுகொலைக்கு பிறகு இதை வந்து திமுக மீது அந்த கலங்கத்தை சுமத்தினாங்க. திமுக தான் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவு கொடுத்து இந்த சதி திட்டத்தை செஞ்சதுன்னு சொல்லிட்டு திமுக கட்சிக்காரங்க வீடுகள்லாம் அடித்து சூறையாடப்பட்டது, பொருட்களை சேதமாக்கப்பட்டது, கட்சிக்காரங்களுடைய நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து அவன் செய்கிற என்ன தொழில் செய்கிறானா அல்லது வந்து அவனுடைய அவனுடைய பொருள் வீடு எல்லாத்தையும் போட்டு உடச்சி நாசம் பண்ணி அராஜகம் பண்ணி திமுக காரனை நிர்கதியாக்கி பயத்தை உண்டாக்கி இதோடு திமுகவை க்ளோஸ் பண்ணணுன்ற ஒரு முடிவோடு இது இந்த கட்சியை கடை தடை செய்யணுன்ற அளவு கூட அன்றைக்கு காங்கிரஸ் இயக்கங்களும் சரி ஒன்றிய ஆட்சியாளர்களும் சரி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதையெல்லாம் கலைஞர் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் ஜெயின் கமிஷனில் கலைஞரே போய் அப்பியர் ஆகி நீதிபதி ஜெயின்கிற ஒரு தலைமையில் ஒரு விசாரணை குழுவை போட்டு அதில் வந்து திமுகவுக்கு விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருந்து ராஜீவ்காந்தி மரணத்திற்கு அந்த அசாசினேஷனுக்கு திமுகவுக்கு தொடர்பு இருக்கா இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராயப்பட்ட போது அதெல்லாம் வந்து சட்டப்படியும் போராடினார், ஜனநாயகப்படியும் போராடினார். திமுகவை தடை செய்ய முடியாத அளவுக்கு வந்து கலைஞர் வந்து ஒரு அரணாக இருந்து பாதுகாத்திருக்கார். திமுகவை வந்து கட்சியை மட்டும் இது வரைக்கும் தடை செய்ய முடியாமல் போயிருக்கு. அதே சமயத்தில் சின்னத்தையும் தடை செய்ய முடியாமல் போன அளவுக்கு ஒரு வலிமைமிக்க ஒரு இயக்கமாக கலைஞருக்கு மட்டும்தான் அந்த பெருமை இருக்குது. நீங்கள் வந்து ஜெயலலிதா கட்சி அதிமுகவும் வந்து எம்ஜிஆர் மறைஞ்ச போது சின்னங்கள் முடக்கப்பட்டிருக்கு, அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு சின்னங்கள் முடக்கப்பட்டிருக்கு. ஏன் பாரதிய ஜனதா கட்சி தொடங்குவதற்கு முன்பு ஆர்எஸ்எஸ் இயக்கமாக இருக்கும்போது அந்த கட்சி தடை செய்யப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருக்கக்கூடிய சில காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கங்களையும் தடை செய்யப்பட்டிருக்கு. இப்படி இந்திய அரசியலில் பல அரசியல் கட்சிகள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனையை மிக அழுத்தமாக ஆழமாக வேகமாக எடுத்து பேசி போராடி சிறைக்கு சென்று சட்ட போராட்டங்கள் எதிர்கொண்டிருந்தாலும் கூட திமுக என்கின்ற கட்சியையும் இதுவரை தடை செய்ய முடியவில்லை. திமுக என்கின்ற கட்சியின் சின்னமான உதயசூரியனும் வந்து தடை செய்வதற்கான முயற்சிகளிலிருந்து அவர்கள் தோல்வியற்றார்கள். திமுக இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது.
கலைஞர் அண்ணாவின் மனதில் இடம் பிடிக்க காரணமாக இருந்தது கலை, இலக்கியம், அரசியல் எதுவாக இருந்தாலும் அவர் கொண்டிருந்த கொள்கை உறுதியே அண்ணாவை கலைஞரின் பக்கம் ஈர்த்தது.
கலைஞரை போல ஜனநாயகத்தன்மையாக கட்சி நடத்துவது, ஒன்பது முறை வந்து ஆட்சி இது க கட்சி தேர்தல் நடத்தி ஒன்பது முறையும் வந்து தேர்தலில் வந்து வெற்றி பெற்று தலைவராக இருந்தது வந்து கலைஞர் தான். எத்தனையோ இடர்பாடுகள் அவருக்கு அவர் தலைமையில் இருக்கும்போது. ஆனால் அத்தனையும் அவர் வந்து அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து வெற்றி கொண்டு அவர் வந்து கடைசி வரைக்கும் தலைவராக இருந்திருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு குறைவாக தலைவராக இருந்தார் என்று சொன்னால் அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
அண்ணா வடிவமைத்துக் கொடுத்த திமுகவை ஒரு கட்சியாக அதன் கட்டமைப்பை தமிழ்நாடு முழுக்க பரப்பி தமிழ் மக்களின் நாடி துடிப்பாக திமுகவை மாற்றியவர் கலைஞர். திமுக இன்றும் ஆறாவது முறையாக ஆளும் கட்சியாக இருக்கிறதென்றால் அதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்துக் கொடுத்த அஸ்திவாரமே காரணம்.